ஆமா ரெடி திக்கலையா? ஐயா ஐயா, கேமரா பண்றா. இருபது. ஓகே, எங்க பன் சாப்பிட்டீங்களே? பிரெஞ்சு பண்ணு நாற்பது அறுபது.
ம்
ஒரு கல்ல ஃபர்ஸ்ட் வாங்கி
அது நான் குடுக்கல.
கலர்லயே ஒரு கல்ல ஒரு கல்லை சேர்க்கல வேற.
அதான் எனக்கு எவ்வளோ எனக்கு எவ்வளோ?
எல்லாம் முப்பது ரூபா.
இரா இரு வர இப்ப இன்னும் முடிக்கல.
ஆ
எங்க ரோல் எங்க இருக்கு? பன்னீர் ரோலா ரெண்டு நம்பரு.
ஆ
ஒரு ரோல் அறுபது, நூத்தி இருபது ரூபாய்க்கு டீ மட்டும் திட்டு இருக்கேன்.
அதான் வெஜ் ரோல் தான் நூத்தி ரோலு
யாரு ரோல் நான் தின்னனா?
ஆமா ரெடி திக்கலையா? ஐயா ஐயா, கேமரா பண்றா. நூத்தி இருபது ரூபா. அது இல்லாம இப்ப திட்ட- நீ அந்த கல்ல வந்து ஒரு கல்ல மறைச்சிருக்கோம்.
கல்ல ஒரு கல்ல வரதுக்கு
அது வந்து பதினஞ்சு ரூபா உனக்கு லெஸ், பதினஞ்சு ரூபா எங்களுக்கு லெஸ்.
யா அது கிடையாது, நீ வாங்கின கல்ல தான் அது.
என்ன பங்கு? நியாயம் நியாயம் தானே?
பால் கொழுக்கட்டை எவ்வளோ?
பதினஞ்சு பால் கொழுக்கட்டை முப்பது ரூபா. இரு, எங்க கணக்கு சொல்றேன். என் கணக்கு பாஞ்சு ரூபா பால் கொழுக்கட்டை, இவன் பாஞ்சு ரூபா.
நான் வேண்டாம். ஆமா, நானும் பால் கொழுக்கட்டை,
ஆ,
சரி
நானும் பால் கொழுக்கட்டை தான்.
பதினஞ்சு பதினஞ்சு. ஆ, கல்லையில பாஞ்சு பதினஞ்சு முப்பது. ஆ, ரெண்டு பேரும் முப்பது முப்பது. சாண்ட்விச்ல அரை அரை தின்னு தொலைஞ்சேன், அது முப்பது அறுபது.
இல்ல இவனுக்கு நான் காவாசி.
சார் ஒரு சாண்ட்விச் அறுபது ரூபாய் விட்டுருங்க, ரெண்டு பேரும் அறுபது.
ஆ, உனக்கு அறுபது ரூபா. ஆ, அறுபது. ஆ, என் கணக்கு சாண்ட்விச்சோட சேர்த்து அறுபது. உனக்கு அறுபது பங்கு. காபி முப்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு.
ம் ம்
உனக்கு என்ன பங்கு?
நான் காஃபியும் குடிக்கல அவரை.
அவன் எதுவும் குடிக்க கிடையாது.
ஏய் நான் என்ன சாப்பிட்டேன்னா ஒரே ஒரு வெஜ் ரோல் சாப்பிட்டேன், அவ்வளவுதான். இருபத்தஞ்சு ரூபா அது.
டேய் லூசு புண்டா, அதான்டா அறுபது ரூபா. அதை போட்டு விடுறா, நூறு ரூபா போட்டு விடு.
ஏன் தொண்ணூறு ரூபா கணக்கு?
சரி தொண்ணூறு ரூபா போட்டு விடு. நீ
ஏன் என்ன பண்ண? ஏன் கூப்பிட்டீங்க? கூப்பிட்டு வர சொல்லுங்க. நான் மாட்டு
தொண்ணூறு ரூபா போட்டு
நீ ஏன் ஏறின?
வீட்டுல
விடு.
இப்ப கார்ல வந்தல்ல, அது கழிஞ்சிருச்சு.
அதுக்கு அதுக்கு சார்ஜா?
கழிஞ்சுதான் கழிஞ்சிருச்சு. எடு.
இல்ல ஹையஸ்ட் நீங்க சாப்பிட்டது மட்டும்தான்.
வாடா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூறு ரூபாய், ஒரு ஆள் நூறு ரூபாய்.
ஆமா, ஒரு ஆள் நூத்தி எழுபத்தஞ்சு சாப்பிட்டுருக்க.
நான் எங்க நூத்தி எழுபத்தஞ்சு இருக்குது. லே நூறு ரூபா போட்டு விடு பாலா, டீவ் எடுக்கிற காசுடா வேற.
போட்டு விடுவேன்னா போட்டு விடுவேன். சும்மா நச நசம் கூடாது, என் மைண்ட் வரும். நான் ரோல் லோட்டு, இது பப்பு ரோல் இருக்கு பாத்தியா, அது மாதிரி ஆர்டர் பண்ணிருக்காரு.
நான் அப்படியே அப்படிதான் விலை வருது. ரோடு சப்பாத்தி தான்.
சப்பாத்தி இதுல டாட்டிலா இல்ல, நான் ரெண்டு கேப்சிகம் ரெண்டு தக்காளி வெட்டி.
ஏ சப்பாத்தி போலதான் பன்னீர் தான் போட்டிருக்காங்கடா.
ஏய் சொல்ற கேளு, அது டாட்டிலா டாட்டிலா ஷீட்டு
செம சப்பாத்தி சப்பாத்தி ஹோட்டல்ல எவ்வளவு ஒரு இது? இரு நாற்பது ரூபாடா.
இருபது ரூபா, நாற்பது ரூபா, அறுபது ரூபா போட்டிருக்காங்க.
கமரெட்டி. அது பாக்கெட்டே இருபது ரூபா தான். டாட்டிலா ஷீட்டு, அது சப்பாத்தி கிடையாது, அந்த ஷீட்டு.
நீ என்ன கதையா? எனக்கு நூறு ரூபா நீங்க பணத்தை போட்டு விட்டுருங்கப்பா. ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா போட்டு விட்டுருங்க.
ஏன் நான் வந்து வீட்டுல தான், நீ தானே குடிச்சு
யார் நானா அது சொன்னேன்?
நான் பேண்ட் இருந்தோம் ஃப்ரெண்டா
நீ தானே பிரெட போ பிரெட போனா.
யா நான் வந்து எனக்கு தின்னதுக்கு நான் காசு கொடுத்துட்டேன்.
போண்டா
நீ என்ன தின்னீங்களா அதுக்கு காசு நான் பிரிச்சுதான் பாக்குறேன்.
பிரிச்சு பாக்குறியா? இல்ல இப்பயே பிரிச்சு பாக்குறான் வரா பாலு. இப்ப நாளை எப்படின்னா பாலாக்கு ஆக்சிடென்ட் ஆகி இப்ப எங்கிட்டு இருந்தானா செலவு பண்ண மாட்டியா?
காசு
பிரிச்சு பாக்குற
நான் வல்லல கையில கட்டிருக்கேன்னு சொன்னேன், கேட்கல.
பால் கொழுக்கட்டை யார ஒன்பது நீங்க?
சாப்பிட்டா
அதான் இழுத்து இழுத்து சாப்பிட்டீங்கல்ல.
அவனுக்கு கொடுத்துருந்தா அழகா.
அவர் கொடுத்த கப்பு அது முப்பது ரூபாயா? ஐயா ஐயா, அந்த குண்டா செய்யறதுக்கு முப்பது ரூபா ஆகாது.
அது முப்பது ரூபா. ஆஹ் இத்தனோண்டு கப்பு தான்டா.
எழு நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் என் கணக்கா இருக்கட்டும். நூறு ரூபா ஃபர்ஸ்ட் போட்டு விடுங்கடா நீங்க. ஆளுக்கு ஐம்பது ஐம்பதா டியூ எடுக்கிற காசுடா.
நான் இப்பயும் சொல்றேன், ஸ்டோரி போட்டதுக்கு என் காசு கழிச்சிருச்சு.
எதுல ஸ்டோரி போட்ட? போனு ஏன் போனு?
நீ ஏன் ஏறுன? நான் நாங்க பாட்டு சும்மா இருந்தோம், நீ தானே ஏறு ஏறு பிரபாடா போவாரு வாங்கடா போவோன்னு சொல்லிவிட்டு.
நான் பாட்டுல வீட்டுல இருந்தேன்.
முடியலடா சுமார். இதே இந்த ரெண்டு நாள் என்னடா இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பிரிச்சு வாங்கல, எவ்வளவு அமௌண்ட், இதுல எத்தனை பர்சன்டேஜ், எப்பதான் நமக்கு ஷேர் தருவாங்க? இரநூத்தி எழுபது ரூபா வந்து தண்டமா.
நான் போயிட்டு காணாத ஒண்ணு வாங்கிட்டு வரேன்.
இந்த கான் வாங்க போயிட்டா பாரு.
வரம்பு எங்களுக்கு வெஜ் ரோல் வாங்கிட்டு,
ஏய், ஒரு பன்னீர் சாண்ட்விச்.
வாங்க முடியாது.
இல்ல வெஜ் ரோல் வாங்கிட்டோடா.
ஏய் சாண்ட்விச் ரோல் என்ன சாண்ட்விச்?
ஏறிட்டா கிளம்பிட்டாங்களா டீ குடிச்சிட்டு?
அவங்க கிளம்பிட்டாங்கப்பா.
அவங்க தெரியல கட்டலான்னு பாத்தியா? வாட்டர் பாட்டிலுங்க இதெல்லாம் கணக்கு சொல்ல முடியாது. வாட்டர் பாட்டில் திறந்தா எங்கேயோ போயிருக்குமே.
இல்ல வாட்டர் பாட்டில் சும்மா சாதாடா.
இல்ல அது சாதா பட்டிலு.
இல்ல இல்ல நம்ம சாப்பிட்ட வாட்டர் பாட்டில் ஆமா அந்த அவங்க கொடுத்தாடா.
ஏய் ஆமா, ஒரு அசிங்கப்படுத்தாங்க, அதோட அமைதியா இருக்கு.